வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. செந்தில், சரவணன், அரசி 3 பேரும் அங்கங்க சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. அரசி புக் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்க, செந்தில் யோசனையா உட்கார்ந்துருக்காரு. சரவணன் நியூஸ் பேப்பரை பிடிச்சு பார்த்துட்டு, செந்தில் இந்த நியூஸ பாரு, படிக்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு, ச்சே எப்படி எல்லாம் நடக்குது பாருன்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு. கோமதி டைனிங் டேபிள் மேல குத்து விளக்க வச்சு தொடச்சிட்டு இருக்காங்க. மீனா செந்திலுக்கு இந்தாங்கன்னு காஃபி கொண்டு வந்து குடுக்குறாங்க. நியூஸ் பேப்பரை தரியான்னு அரசி கேட்க, நீ முத பாடத்தை படிங்கிறாரு சரவணன். டேய் இங்க பார்த்தா செந்தில்னு சரவணன் காட்டிட்டு இருக்க, இந்தாங்க மாமான்னு அவருக்கும் காஃபியை குடுக்குறாங்க மீனா. மயிலு எங்கம்மான்னு சரவணன் கேட்க, ஏ மாமா அக்கா கொடுத்தாதான் காஃபி குடிப்பீங்களா அப்படின்னு மீனா கேட்க, அப்படியெல்லாம் இல்லப்பா, காலையில இருந்து பாக்குறேன் ஆளையே காணோம், அதான் கேட்டேங்கிறாரு சரவணன். அவங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்கன்னு மீனா சொல்ல, சரிப்பான்னு தலையாட்டிக்கிறாரு சரவணன். செந்தில் அப்படியே அமைதியா உளுந்தில்லாம செஞ்ச இட்லி மாதிரி கப்சிப்புன்னு உட்கார்ந்துருக்க, ஏங்க என்னங்க புதுசா வாக்கிங்லாம் போயிட்டு வந்தீங்க, போயிட்டு வந்ததுல இருந்து உம்முனே இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, அப்பயும் செந்தில் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. குத்துவிளக்க தொடச்சிட்டே கோமதி அங்கிருந்து ஒரு பார்வை பாக்குறாங்க. உம்முன்னு தான் இருக்கான் இல்லப்பா, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சரி சாதாரணமா தான் இருக்கான்னு கவனிச்சிட்டு இருக்கேன். டேய் செந்தில் என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சரவணன் கேட்க, செந்தில் நான் வாயை திறக்கவே மாட்டேனேங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஏங்க என்னதான் பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு செந்தில். எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேட்டுக்கிட்டே அங்க வர்ற பழனி அவங்க ஒரு சேர்ல உட்கார்றாரு. சித்தப்பா காஃபி சாப்பிடுறீங்களான்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, இப்பதான் அண்ணி கையால குடிச்சிட்டு வரேன்னு பழனி சொல்றாரு. டேய் செந்திலு என்னடா பிரச்சனை, சின்ன அண்ணன் கிடந்து குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு பழனி கேட்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு செந்திலையே பாக்குறாங்க. கத்துனது அவரு தானே, ஏன் கத்துனீங்கன்னு அவரையே கேளுங்கிறாரு செந்தில் அசால்ட்டா. ஏய் நீ தான் போய் ஏதோ வம்பிழுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு பழனி சொல்ல, வேலையை விட்டுட்டு அங்க வர்ற கோமதி, டேய் எதுக்குடா இவன் வம்பிழுக்க போறான், அவர் தான் தேவையில்லாம தொட்டதுக்கெல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அக்கா சின்ன அண்ணன் காலையில வாக்கிங் போயிட்டு வந்திருக்கு, செந்தில் தான் போய் கைய உடைச்சிருவேன் கொலை பண்ணிருவேன்லாம் மிரட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பழனி சொல்ல, எல்லாரும் திக்குன்னு பாக்குறாங்க. மாமா நான் அப்படிலாம் சொல்லல, மீனா கிட்ட வம்பு பண்ணீங்கன்னா சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு கொஞ்சம் உருன்னு முகத்தை வச்சுட்டு சொல்ல, எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. என்ன சொன்னீங்க, என்கிட்ட வம்பு பண்ணாரா, அப்ப ஆபீஸ்ல நடந்த பிரச்சனைக்கு தான் போய் சண்டை போட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க பதில் பேசாம தலையை குனிஞ்சுக்கிறாரு செந்தில். ஏங்க உங்களை தான் பதில் சொல்லுங்கன்னு மீனா கேட்க, ஆமா அத கேட்கணும் இல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏங்க அததான் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க அப்படின்னு மீனா சலிப்போட சொல்ல, நீ சொல்லுவ ஆனா அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் ஏன்டா நீ வேற, அடுத்த தடவை பிரச்சனை பண்ணா அப்பா பாத்துக்கிறேன்னு தானே சொன்னாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அது அடுத்த தடவைக்குமா, இந்த தடவை பண்ணதுக்கு நாம பதில் சொல்லி ஆகணுமல்ல அப்படின்னு செந்தில் கேட்க, ஏற்கனவே சண்டைக்கு பஞ்சம் இல்லை இங்க, இவனுக்கு கல்யாணம் வேற ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், இப்பவும் சண்டை போடணுமாடா அப்படின்னு கோமதி கேட்க, கல்யாணம் வேறயா இந்த பேச்சு வேறயான்ற மாதிரி சலிப்பா தலைய பின்னுக்கு இழுத்துக்கிறாரு பழனி. அம்மா கேட்க வேண்டியதை எப்பவா இருந்தாலும் கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் என்னடா நீ அப்படின்னு கோமதி சலிப்பா கேக்குறாங்க. அம்மா செந்தில் சொல்றது சரிதாம்மா. டேய் நீ என்னையும் கூட்டிட்டு போயிருக்கணும்டா, தனியா போயிருக்க கூடாதுன்னு சரவணன் சொல்றாரு. இவன் அதுக்கும் மேல அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏங்க உங்க கோவம் எனக்கு புரியுது, ஆனா தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை என்கிட்டயே விட்டுருங்க, நானே பாத்துக்கிறேன். நீங்க ஏதாவது இப்ப பண்ண போய் அந்த பிரச்சனை சால்வ் ஆகாதுங்க, இன்னும் பெருசுதான் ஆகும், அத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க பிளீஸ்ங்க அப்படின்னு செந்திலோட தோல்ல கைய வச்சு மீனா சொல்றாங்க. இனியாவது கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அச்சோ இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதோன்ற மாதிரி சலிப்பா பாத்துட்டு இருக்காங்க கோமதி. டேய் இவன் கல்யாணம் வரைக்குமாவது கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல, அப்புறம் பாத்துக்கலாம்டா அப்படின்னு கோமதி சொல்ல செந்தில் எந்த பதிலும் சொல்லாம இருக்க, டேய் உங்ககிட்ட தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன் புரியுதான்னு கோமதி மறுபடியும் கேட்க, அப்படி சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு செந்தில். வாயை திறந்து சரிமான்னு சொல்ல, ஐயோ எல்லாருக்கும் எதுக்குதான் மூக்கு மேல கோவம் வருதோ இந்த வீட்டுல, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற கோமதி மறுபடியும் போய் குத்து விளக்க துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் நீ பேசுனதுக்கு பதிலுக்கு எதுவும் அவர் பேசவே இல்லையா? கண்டிப்பா பேசியிருப்பாருன்னு சரவணன் கேக்குறாரு. பேசத்தானே செஞ்சாரு, பெரிய அடித்தடி ஆகும்னு தான் நினைச்சேன், ஆனா திடீர்னு இந்த குமரவேல் எங்க இருந்து வந்தான்னு தெரியல அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, படிச்சிட்டு இருக்க மாதிரி பாவலா பண்ணிட்டு இருந்த அரசி அப்படியே ஓரக்கண்ணால செந்தில பாக்குறாங்க. பழனி என்னடா இதுன்னு திடுக்கிட்டு பாக்குறாங்க. கண்டிப்பா பெரிய பிரச்சனை ஆக போகுதுன்னு தான் நினைச்சேன், ஆனா அவன் சண்டையை விலக்கி விட்டான் அப்படின்னு செந்தில் சொல்ல, யாரு என் அண்ணன் மகன் குமரவேலா அப்படின்னு பழனி நம்பாம கேக்குறாரு. ஆமா மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல அரசி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. டேய் செந்தில் அவன் அப்படிலாம் பண்ற ஆள் இல்லையே அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுதானே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, எதுக்கு சண்டை போடுறீங்கன்னு அவங்க அப்பாவை சத்தம் போட்டு சண்டையே விலக்கி விட்டான் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னடா இதுங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு சரவணன். அதிசயமா இருக்கே அப்படின்னு தாவாங்குட்டிக்கு முட்டு கொடுத்துட்டு பாத்துட்டு இருக்காரு பழனி. அண்ணே அவன் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் வேற கேட்டான் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ மன்னிப்பு கேட்டானா, டேய் திருந்திட்டானோ அப்படின்னு சரவணன் கேட்க, தெரியலையேன்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. இந்த டோட்டல் கான்வர்சேஷனையும் அரசி கவனமா கேட்டுட்டு இருக்காங்க. டேய் திருந்திட்டா நல்லது தானே அப்படின்னு பழனி கேட்க அரசியும் எல்லாரையும் பாக்குறாங்க. டேய் இதோ பாருடா, மீனாவும் அம்மாவும் அம்பட்டு தூரம் சொல்றாங்க, அப்பாவும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருல, அதனால இந்த தடவை விட்டுறலாம், அடுத்த தடவை அவர் ஏதாவது பண்ணாருன்னா அப்புறம் பாத்துக்கலாம் சரியா அப்படின்னு சரவணன் கேட்க சரின்னு தலையாட்டுறாரு செந்தில். அவங்க பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே அரசி புக்கோட வெளியே வந்து திண்ணையில புக்கை வச்சுட்டு எதிர் வீட்டை பாத்துட்டு இருக்காங்க. அரசி பஸ் ஸ்டாப்ல நிக்க குமரவேல் பேசிட்டு இருந்தது அவங்களுக்கு ஞாபகம் வருது.
எனக்குமே உங்க வீட்டு ஆளுங்க கூட சண்டை போடணும்லாம் இல்ல. கதிரும் ராஜியும் திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணினதோ ஊருக்காரங்களாம் எங்க குடும்பத்தை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க அரசி. அதனாலதான் எங்க அப்பாவும் பெரியப்பாவும் உங்க வீட்டு ஆளுங்க மேல ரொம்ப கோவம் ஆயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில என்னாலயே எதுவும் பண்ண முடியல அரசி. நான் எங்க வீட்டு பக்கம் தானே நின்னாகணும், அதத்தான் நானும் பண்ணேன். அதனாலதான் உங்க வீட்டு ஆளுங்களோட சண்டை போட்டேன். மத்தபடி உங்க வீட்டு ஆளுங்க மேல எனக்கு வெறுப்பெல்லாம் இல்ல அரசி அப்படின்னு குமரவேல் அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல பேசுனது ஃபுல்லா நினைச்சு பாக்குறாங்க அரசி. டேய், நீ பேசுனதுக்கு எதுவுமே பதிலுக்கு அவர் பேசவே இல்லையா? கண்டிப்பா பேசியிருப்பாரே அப்படின்னு சரவணன் தூண்டி துருவி செந்தில கேட்டுட்டு இருக்க, பேசத்தானே செஞ்சாரு, பெரிய அடிதடி ஆகும்னு தான் நினைச்சேன். ஆனா திடீர்னு இந்த குமரவேல் எங்க இருந்து வந்தான்னு தெரியல அப்படின்னு அண்ணனுங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததையும் நினைச்சு பாக்குறாங்க. டேய் திருந்திட்டானோ அப்படின்னு சரவணன் கேட்க தெரியலையேங்கிறாரு செந்தில். திருந்தினா நல்லது தானேன்னு பழனி சொல்றதையும் யோசிச்சு பாக்குறாங்க அரசி. அரசி எதிர் வீட்டையே பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படியே ஹீரோ ரேஞ்சுக்கு மாசா என்ட்ரி குடுக்கறாரு குமரவேல். அப்படியே ரொமான்டிக்கா சிரிக்கிறதா நினைச்சு ஒரு கொஞ்சம் வழிஞ்சுக்கிட்டு அரசிய பாக்க அதுவரையிலும் பாத்துட்டு இருந்த அரசி எங்கேயோ பாக்குற மாதிரி தலையை திருப்பிட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்காங்க. குமரவேல் அப்படியே ரொமான்டிக்கா பாத்துட்டு ஈன்னு சிரிச்சிட்டு நிக்க அரசி அங்க இருந்து போய் வச்சிருந்த புக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. குத்து விளக்கெல்லாம் கிளீன் பண்ணி அதுக்கு பூ வச்சு பொட்டு வச்சுட்டு கோமதி தீபாராதனை காட்ட மீனா தொட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு இந்தாமான்னு விபூதி கொடுக்க அவங்க விபூதி எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ அங்க பாண்டியன் வர்றாரு. என்ன கோமதி இந்நேரத்துக்கு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்கன்னு வாட்ச பாக்குறாரு. வழக்கமா விடியறதுக்கு முன்னாடியே கும்பிடுவியே அப்படின்னு பாண்டியன் கேட்க ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிற கோமதி, ஆமாங்க இன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு, அதாவது காலையில 8:32க்கு விளக்கு ஏத்தி சாமி கும்பிட்டா நிறைய அதிசயம் நடக்குமாங்க, ஒரு அம்மா போன்ல சொன்னாங்க அதுதான் அப்படின்னு கோமதி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, என்ன அதிசயம், கூரையை பிச்சுக்கிட்டு தங்கமும் வைரமும் கொட்டுமாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, எப்ப பார்த்தாலும் இவருக்கு பண நினைப்பு தானான்ற மாதிரி சலிப்பா பாக்குறாங்க மீனா. சாமி விஷயத்துல சும்மா கிண்டல்லாம் பண்ணாதீங்க, கும்பிடுங்க அப்படின்னு கோமதி அதட்ட கும்பிட்டுக்கிறாரு பாண்டியன். ஏதாவது சொல்லிடக்கூடாதுன்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் விபூதி எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாரு. கோமதி, நான் சாமியெல்லாம் கிண்டல் பண்ணல, இந்த மாதிரி பொருளைய கிளப்பி விடுறாங்கல்ல அவங்கள பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் அப்படின்னு தோல்ல இடிச்சுக்கிறாங்க கோமதி. கோமதி, இது நம்ம சாமி, நமக்கு தோன்றப்ப நமக்கு பிடிச்ச மாதிரி கும்பிட்டா போதும், அப்படி கும்பிட்டாலே நாம நினைச்சதெல்லாம் நடக்கும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு சிரிக்க, மாமா அத்தை ஏதோ நம்பிக்கையில பண்றாங்க பண்ணட்டுமேனு மீனா சப்போர்ட் பண்றாங்க. அதானேங்கிற மாதிரி கோமதியும் சொல்றாங்க. சரி பண்ணட்டுமே பண்ணட்டும். அப்புறம் கோமதி, சென்னைக்கு போனானே உன் மயன் ஏதாவது போன் கீன் பண்ணானா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லங்க நானும் போன் பண்ணுவான் பண்ணுவான்னு பாக்குறேன், இன்னும் போன் பண்ண பாடே இல்லங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன்பா மீனா அந்த புள்ள ராஜு உனக்கு ஏதாவது மெசேஜ் பண்ணுச்சா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்ல மாமா பண்ணல அப்படின்னு மீனா சொல்ல, நீங்களும் அப்படியே விட்டுட்டீங்களாக்கும், இது வரைக்கும் எதுவும் கேட்கலல்ல அவனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே, ஒரு விஷயத்த கூட பொறுப்பா செய்ய மாட்டான். ஊருக்கு போறத சொல்ல மாட்டான், போய் சேர்ந்தா சொல்ல மாட்டான். நீயாச்சும் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானேன்னு பாண்டியன் கேக்குறாரு. சரி கேக்குறேங்கன்னு டென்ஷனா அங்க இருந்து போயிடுறாங்க கோமதி. கதிர் கார் ஓட்டிட்டு இருக்க ராஜு உட்கார்ந்து இருக்காங்க. கதிரோட மொபைல் ரிங்காக எடுக்கிறாரு. ராஜி ஆர்வமா யாருன்னு கேட்க அம்மா தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ற கதிர் போன் ஆன் பண்ணி ஹலோ அம்மாங்கிறாரு. டேய் கதிரு எங்கடா இருக்க அப்படின்னு கோமதி சந்தோஷமா கேட்க, அம்மா கல்யாணத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் எப்படா போய் சேர்ந்தன்னு கேக்குறாங்க கோமதி. ஒரு ஒரு மணி நேரம் இருக்குமான்னு கதிர் சொல்றாரு. ஏண்டா ஊருக்கு போய் சேர்ந்தவொன்ன ஒரு போன் பண்ண கூடாதா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மா வந்ததே லேட்டு, ரெடி ஆயிட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு உனக்கு தான் கால் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி சரி அவகிட்ட குடுங்குறாங்க கோமதி. ஆ சரி குடுக்குறேம்மா அப்படிங்கிற கதிர் போனை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு, ஏய் உளறி வைக்காத, கவனமா பேசு அப்படின்னு லோ வாய்ஸ்ல சொல்ற கதிர் இந்தான்னு போனை குடுக்குறாரு. போனை வாங்கி ஹலோ அத்தை அப்படின்னு ராஜி சொல்ல, ஏமா நீயாவது ஒரு போன் பண்ணிருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு கோமதி கேட்க, சாரி அத்தை அப்படின்னு ராஜி சொல்றாங்க. மாமா திட்டிட்டு இருக்காரு அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்லிட்டு, சரி சரி எந்த பிரச்சனையும் இல்லாம போய் சேர்ந்துட்டீங்கல்ல அப்படின்னு சத்தமா கேக்குறாங்க கோமதி. ஆ அப்படின்னு ராஜி சொல்ல, சரி சரி என் புள்ள உன்னை நல்லா பாத்துக்கிறானாடி அப்படின்னு கோமதி கேட்க, ராஜு அப்படியே பதில் சொல்லாம கதிரை பாத்துட்டு இருக்காங்க. கதிரை ஃபுல்லா தலையில இருந்து கால் வரலும் ஒரு பார்வை பார்த்துட்டு ரொம்பவேன்னு ராஜு சொல்ல, அவன் நல்லா பாத்துப்பான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் கேட்டேன், சரி கிளம்புற நேரத்துக்கு போன் பண்ணுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிங்க அத்தை அப்படின்னு ராஜு அமைதியா சொல்றாங்க. காலையில ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கோமதி கேட்க, கல்யாண வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும் அத்தை அப்படின்னு கதிரை பாத்துக்கிட்டே ராஜு சொல்றாங்க. பாத்து அப்படின்னு போனை கோமதி வைக்க ராஜியும் வச்சிடுறாங்க. ஆ சென்னைக்கு போய் சேர்ந்துட்டாங்களாம், கல்யாணத்துக்கு போய்கிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு கோமதி பாண்டியனுக்கு டெலிகாஸ்ட் பண்ண, அதை அவங்களா சொல்ல மாட்டாங்க, நாம தான் வம்படியா போனை போட்டு தெரிஞ்சுக்கிடணுமாக்கும் அப்படின்னு பாண்டியன் சலிப்பா சொல்ல, விடுங்கன்னு அதே சலிப்போட கோமதியும் சொல்றாங்க. என்னடி நீ என்னதான் பிள்ளை பேத்து வளர்த்து வச்சிருக்கேன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படிங்கிற பாண்டியன் ரெண்டு எட்டு எடுத்து வச்சுட்டு திரும்பி வந்து நின்னு, ஆ கோமதி அவன் அந்த புள்ளைய வேற கூட கூட்டிட்டு போயிருக்கான், அவன் ஏதாவது செலவுக்கு பணம் வச்சிருக்கானா இல்லையா அப்படின்னு கேட்க மீனா என்ன சொல்ல போறாங்கன்னு பாக்குறாங்க. ஆ அதெல்லாம் இருக்கும் வச்சிருப்பான் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்ப நீ அதையும் கேட்கல இல்லன்னு டென்ஷன் ஆகுறாரு பாண்டியன். இப்ப நான் கேட்டா மட்டும் அவன் என்ன சொல்லுவான், அவன் உங்க மகன், உங்களை மாதிரி தான் வீராப்பா பதில் சொல்லுவான் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படின்னு பெருமையா நினைச்சுக்கிறாரு பாண்டியன். ஆ அப்புறம் கோமதி அப்பப்ப போன் பண்ணி எங்க இருக்கான் என்னன்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்கன்னு கோமதி தலையாட்டுறாங்க. சரி அப்ப நான் கடை கிளம்புறேன், வரேன்ப்பா மீனான்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்ப, சரிங்க மாமாங்கிறாங்க மீனா. அவர் அந்த பக்கம் போனவன ஹா அப்படின்னு மீனா ஒரு நிம்மதி பெருமூச்சு விட அவங்க தோல்ல ஒரு தட்டு தட்டிட்டு, ஏண்டி அவன் வீட்டுல இருக்கப்ப 24 மணி நேரமா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாரு, வெளியில போனவன என்ன ஆனானோ ஏதானானோன்னு இப்படியே பதற வேண்டியது. கதிர் மேல அவருக்கு அவ்வளவு பாசம்டி, ஆனா காட்டிக்க மாட்டாரு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஈன்னு ஒரு சிரிப்போட இதெல்லாம் கேட்டுட்டு பாத்துட்டு இருக்காங்க மீனா. எதையோ யோசிக்கிற மீனா, எந்த அப்பா தான் பிள்ளைங்க மேல இருக்க பாசத்தை வெளியே காட்டிக்குவாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அத சொல்லுடி, பாசத்தை மனசுல வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறாங்களோ தெரியல. ஹா சரி வா, நமக்கு தான் நிறைய வேலை இருக்கே, பாக்கலாம் பாக்கலாம் வான்னு கோமதி போக பின்னாடியே போறாங்க மீனாவும். கதிர் காரை ஓட்டிக்கிட்டே, ஏய் எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கில்லன்னு ராஜு கிட்ட கேக்குறாரு. ராஜு ஆ அப்படின்னு பாக்க, வேணும்னா ரிவைஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்படின்னு திரும்பிக்கிறாங்க ராஜி. அவங்க அப்படியே கண்ணை விரிச்சு கதிரையே பாத்துக்கிட்டு இருக்க, திரும்பி பாக்குற கதிர் தூக்கம் வருதான்னு கேக்குறாரு. இல்ல இல்ல நல்லா ரிலாக்ஸ் ஆனது தானே இருக்க, ஃப்ரெஷ் அப் ஆனதுக்கு அப்புறம் அப்படின்னு கதிர் கேட்க ராஜு கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்ல. கதிர் எக்ஸாம் நடக்கிற இடத்துல கொண்டு வந்து காரை நிறுத்த பதட்டமா இறங்கி வர்ற ராஜி, சரி நான் கிளம்புறேன்னு சொல்றாங்க. ஏய் இரு ஒரு நிமிஷங்கிற கதிர் பேண்ட் பாக்கெட்ல இருந்து ஒரு பெண்ணை எடுத்து கொடுத்து இந்தான்னு நீட்டுறாரு. ராஜி அப்படியே நெகிழ்ச்சியோட ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, எக்ஸாம் எழுத போறீல்ல, அதான் பேனா கொடுக்கலாம்னு நினைச்சேன், இத வச்சு பரீட்சை எழுதி நல்ல மார்க் வாங்கினேன்னு வச்சுக்கோயேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் வாங்கி கொடுத்த பேனா தானே, எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லிப்பேன், இந்தா அப்படின்னு கதிர் சிரிச்சுக்கிட்டே நீட்ட தேங்க்ஸ்னு வாங்கிக்கிறாங்க ராஜி. அவரு ஆல் the best சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க ராஜி மறுபடியும். போ அப்படின்னு கதிர் சொல்ல, அப்புறம் நீ இங்கதான் நிக்க போறியான்னு ராஜி கேக்குறாங்க. இங்க எப்படி நிக்க முடியும், கொஞ்சம் தள்ளி எங்கேயாச்சும் பார்க் பண்ணிப்பேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க ராஜி. ஏன் என்னாச்சு அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல நீ உள்ளர வந்து நிப்பன்னு நினைச்சேன் அதுதான் அப்படின்னு ராஜி சொல்ல, நான் உள்ள வந்து என்ன பண்ண போறேன், எனக்கு சும்மாவே எக்ஸாம்னா உடம்பெல்லாம் உதறும், சுத்தமா ஆகாது, எக்ஸாம் நடக்கிற இடமெல்லாம் அலர்ஜி எனக்கு, சரி போ எக்ஸாம் எழுதுன்னு கதிர் சொல்ல, அங்க செக்கிங் பண்ற லைன்ல வந்து நிக்கிறாங்க ராஜி. அங்க லைன்ல நின்னதுக்கு அப்புறம் அவங்க கதிரை திரும்பி பார்க்க ஒரு கைய உயர்த்தி தம்ஸ் அப் காட்டுறாரு. ராஜு ஒரு நிறைவோட ஹால் டிக்கெட் அங்க நிக்கிற போலீஸ் கிட்ட குடுக்குறாங்க. உங்க பேர் என்னமான்னு கேட்க ராஜேஸ்வரி அப்படின்னு அவங்க சொல்ல, ராஜேஸ்வரியா இங்க வெயிட் பண்ணுங்க கூப்பிடுவாங்கன்னு போலீஸ் சொல்ல, சரின்னு ஹால் டிக்கெட்டை வாங்கிட்டு ஓரமா நின்னு மறுபடியும் கதிரை பார்க்க அவரு சந்தோஷமா கையை கட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்காரு. எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து ராஜு ரொம்ப சின்சியரா ப்ரே பண்ணிட்டு இருக்க இன்விஜிலேட்டர் பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. எப்பவுமே ஹீரோயின்ஸுக்கு ஒதுக்குற ஜன்னலோர பிளேஸ தான் ராஜுக்கும் ஒதுக்கி இருக்காங்க. அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்காக பேனாவை கையில எடுத்துட்டு அதை ஒரு பார்வை பார்த்துட்டு ஜன்னல் வழியா வெளியே பார்க்க அங்க கதிர் நின்னுட்டு இருக்காரு. ராஜிக்கு ரொம்ப பக்கமா நிக்கிறவரு மொபைல பாத்துக்கிட்டு இருக்க ராஜி அவரையே பாத்துட்டு இருக்க டக்குன்னு ஏதோ தோண கதிரை நிமிர்ந்து பாக்குறாரு. என்ன அப்படின்ன மாதிரி கேட்க ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. அப்புறம் மறுபடியும் கையை உயர்த்தி ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகாத, கூலா இரு, நல்லா எழுது, சூப்பரா வரும்னு என்கரேஜ் பண்றாரு. பேக்ரவுண்ட்ல தன்னானே தன்னானே நானான்னு மியூசிக்கோட ராஜி சின்சியரா எழுத ஆரம்பிக்க கதிர் ராஜியவே பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இன்விஜிலேட்டர் வந்து இன்னும் உங்களுக்கு 10 மினிட்ஸ் தான் இருக்கு, சீக்கிரமா எழுதுங்க. ராஜி கடகடன்னு எழுதுறாங்க. கதிர் பாத்துக்கிட்டே இருக்காரு. இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்கு, எழுதுங்க அப்படின்னு இன்விஜிலேட்டர் சொல்ல கதிர் பாத்துக்கிட்டே இருக்காரு வெளியே நின்னு. டைம் முடிஞ்சிருச்சு, ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்ற இன்விஜிலேட்டர் எல்லார்கிட்ட இருந்து ஆன்சர் பேப்பரை கலெக்ட் பண்றாரு. எக்ஸாம் முடிஞ்சு எல்லாரும் வெளியே வர போலீஸ்காரர் கதவு திறந்து விடுறாரு. கதிர் பொறுப்பா ராஜியை கூட்டிட்டு வர்றாரு. காருக்கு வர்றவர் வாட்டர் பாட்டில் எடுத்து ஓபன் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 10-15 நிமிஷம் எக்ஸாம் வச்சா பரவாயில்ல, எம்புட்டு நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாட்டர் பாட்டில நீ அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க ராஜி.
காலையில வேற 2 இட்லி தான் சாப்பிட்டேன், பயங்கரமா பசிக்குது, சாப்பிட போகலாமான்னு கதிர் கேக்குறாரு. ராஜி எதுவும் சொல்லாம பாத்துட்டு இருக்க. இங்க பக்கத்துல ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு, அந்த பக்கம் அங்க சாப்பாடு சூப்பரா இருக்குமா, ஆன்லைன்ல செக் பண்ணிட்டேன், போலாமான்னு கதிர் கேட்க சரின்னு தலையாட்டுற ராஜி, சாப்பாடுலாம் இருக்கட்டும், நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, தெரியுமே நான் தான் அங்க இருந்து பார்த்தேனேங்கிறாரு கதிரு. எப்படி எழுதுனேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா அப்படின்னு ராஜு கேட்க, எதுக்கு கேட்கணும், எப்படியும் நீ நல்லா தான் எழுதியிருப்ப அப்படின்னு கதிர் கான்பிடென்ட்டா சொல்ல, ஒருவேளை நான் நல்லா எழுதலன்னா அப்படின்னு ராஜு கேட்க, நான் தான் சொல்றேன்ல நீ கண்டிப்பா நல்லா தான் எழுதியிருப்பேங்கிறாரு கதிர். இல்ல ஒருவேளை நான் நல்லா எழுதலன்னா செலக்ட் ஆகலன்னா அப்படின்னு ராஜு கேட்க, இது என்ன கேள்வி, செலக்ட் ஆகலன்னா அடுத்த வருஷம் எழுத போற, அப்பவும் ஆகலன்னா அடுத்த வருஷம் எழுத போற, செலக்ட் ஆகுற வரலும் கண்டிப்பா எழுதணும் ஜெயிக்கணும் அப்படின்னு கதிர் சொல்ல, இல்ல கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தோமே பாஸ் ஆகலையேன்னு நீ வருத்தப்பட மாட்டீல்ல அப்படின்னு ராஜு கேட்க, நீ முயற்சியே எடுக்காம இருந்திருந்தீனாதான் நான் ஃபீல் பண்ணிருப்பேன், நீ முயற்சி எடுத்து பரீட்சை வரைக்கும் வந்திருக்க, அதுவே எனக்கு போதும், நல்ல விஷயம்தான் அப்படின்னு கதிர் சொல்ல, அது எப்படி இப்படி நீ அப்படின்னு ராஜு தடுமாற்றமா கேக்குறாங்க. இதோ பாரு, நான் கொலை பசியில இருக்கேன், இப்படி கேள்வி மேல கேள்வி கேக்குறதெல்லாம் நியாயமே இல்ல, வா சாப்பிட போகலாம், போகும்போது பேசிக்கலாம் வா வா அப்படின்னு கம்பல் பண்ணி ராஜிய கூட்டிட்டு சாப்பிட கிளம்புறாரு கதிர். கிச்சன்ல கோமதி சேம் வடை சட்டில சேம் கரண்டிய போட்டு எதையோ கலக்கிட்டு இருக்காங்க. மீனா ஏதோ பாத்திரத்தை எடுத்து எடுத்து மூடிக்கிட்டு இருக்க. மீனா ஒரு ஹெல்ப் பண்ணு, உப்பு கரெக்டா இருக்கான்னு பாரேன், எனக்கு டேஸ்டே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க கொஞ்சம் கரண்டில மொண்டு அதை ஊதி மீனா கையில 2 சொட்டு விடுறாங்க. மீனாவும் மறுபடியும் அதை ஒரு ஊது ஊதிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு, அத்தை உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன்னு திருப்தியா தலையாட்டுறாங்க கோமதி. சரி நான் இதை எடுத்துட்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சிடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும்னே நினைச்சேன், மறந்து மறந்து விட்டுடுறேன்டி அப்படின்னு கோமதி சொல்ல, என்னது அத்தைன்னு மீனா கேக்குறாங்க. என் அண்ணன் உன் ஆபீஸுக்கு வந்து பிரச்சனை பண்றாருல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமா அப்படிங்கிறாங்க மீனா. அத உன்னால சமாளிச்சிட முடியுமா அப்படின்னு கோமதி கேட்க, ஏன் கேக்குறீங்கிறாங்க மீனா. இல்ல உன் இடத்துல வேற யாராவது இருந்தா ஒண்ணு அவரு ஒதுங்கி போயிருப்பாரு, ஆனா நீ இந்த வீட்டு ஆளா இருக்கிறதுனால ரொம்ப குடைச்சல் கொடுப்பாருமா அப்படின்னு கோமதி சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம் அத்தங்கிறாங்க மீனா. இதோ பாரு, உன்னால முடியலன்னா சொல்லு, நம்ம வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மீனா ஆர்வமா கேக்குறாங்க. ஆ அப்படின்னு கோமதி ஏதோ பேச்சுக்கு சொன்னா இவ இவ்ளோ சீரியஸா கேக்குறாளேன்ற மாதிரி யோசிக்க, நம்ம வீட்டு ஆளுங்க ஃபுல்லா இந்த பக்கமும் அவங்க வீட்டு ஆளுங்க ஃபுல்லா அந்த பக்கமும் நின்னு சண்டை போட்டிருப்பிய, அதெல்லாம் யோசிச்சு ஒன்னும் ஆக போறது இல்ல அத்த, நான் அவரை ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணிட்டேன், இனிமே மறுபடியும் வந்தாருன்னு வச்சுக்கோங்க மேல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல எல்லா இடத்துலயும் அவருக்கு ஆளுங்க இருப்பாங்க, நீ கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறியா அப்படின்னு கோமதி கேட்க, சரி அத்த நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, என்னமோன்ற மாதிரி அரை பயத்தோட நிக்கிறாங்க கோமதி. கோமதி அப்படின்னு பாண்டியன் சத்தம் கேட்க, இதோ வந்துட்டேங்க அப்படின்னு பதில் சவுண்ட் குடுக்கறவங்க, நான் சாதத்தை எடுத்துட்டு போறேன், சாம்பார்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு சாதத்தோட பானையை தூக்கிட்டு கிளம்புறாங்க கோமதி. அடங்காத பாண்டியன் அதுக்குள்ள மறுபடியும் கோமதின்னு கூப்பிட, இதோ வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சனை விட்டு வெளியே வர, அங்க உட்கார்ந்திருக்கவரை பார்த்து ஆச்சரியப்பட்டுறாங்க. என்னடா இது, மத்தியானத்துக்கு நீ வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்க அப்படின்னு சரவணனை பார்த்து கேட்க, இல்லம்மா கடை பக்கம் ஒரு வேலையா வந்தேன், அப்பா வீட்டுல சாப்பிடலான்னு கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, நான் கூட அக்காவுக்கு உடம்பு சரியில்லையோன்னு நீங்க பார்க்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு மீனா சொல்ல, மயிலுக்கு என்னாச்சு அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. அக்கா சொல்லலையா உங்ககிட்ட அப்படின்னு மீனா சொல்ல, ஆஹா அப்படின்னு சரவணன் தலையாட்ட புரியாம பாத்துட்டு இருக்காரு பாண்டியன். அவங்களுக்கு தலைவலி அப்படின்னு மீனா சொல்ல, மயிலுக்கு அடிக்கடி தலைவலி வருது அப்படின்னு சரவணன் சொல்ல, பாண்டியன் பாத்துக்கிட்டு இருக்காரு. டேய் தலைவலின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்ல, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காடா, இந்த வெயில்ல மொட்டை மாடியில போய் துணி காய போட போயிருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, நீ எதுக்கு உடம்பு சரியில்லாத புள்ளைய வேலை வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ எனக்கு ஆசை பாருங்க, சும்மா இருன்னா கேட்டா தானே, இதோ வந்துட்டா பாருங்க கேளுங்க அப்படின்னு அங்க வர்ற மயில பார்த்து சொல்றாங்க கோமதி. நீங்க எப்பங்க வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சரவணனை பார்த்து கேட்க, நான் இப்பதான் வந்தேன், எனக்கு தலைவலி எப்படி இருக்குன்னு சரவணன் கேக்குறாரு. காலையில தான் தலைவலிச்சுது, இப்ப பரவாயில்ல, மாத்திரை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, எல்லாரும் மயிலையே பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல சொல்ல கேட்காம வெயில்ல போய் நிக்க வேண்டியது, ஓ போய் இப்பவாச்சும் கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல பரிமாறிட்டு போயிடுறேனேங்கிறாங்க மயிலு. அட அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கா. அக்கா ரெண்டு பேர் தானே, நீங்க போய் பேசாம ரூம்ல இருங்க, நீங்க போங்கக்கா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியே மயிலு தயக்கமா சரவணனையே பாத்துட்டு நிக்கிறாங்க. போ மயிலு அப்படின்னு கோமதி சொல்ல, சரிங்க அத்தைன்னு திரும்புறாங்க மயிலு. ஏன்பா மயிலுன்னு பாண்டியன் கூப்பிட, ஆ மாமா அப்படின்னு அதே வைப்ரேஷன் மோட்ல மயிலு திரும்புறாங்க. ஆ அந்த ஸ்கூல்ல கரஸ்பாண்டன்ட் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அந்த சர்டிபிகேட் என்னப்பா ஆச்சு அப்படின்னு பாண்டியன் சாதாரணமா கேட்க, சம்மட்டி அடி விழுந்த மாதிரி அதிர்ந்து போறாங்க மயிலு. மயிலு என்ன பதில் சொல்ல போறாங்க, எப்படி தப்பிக்க போறாங்க, ராஜியோட எக்ஸாம் ரிசல்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் போக போக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.